மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து முகாமில் கலந்து கொண்ட பயனாளிகளிடம் காணொலி காட்சி மூலம் கலந்துரையாடியதைத் தொடர்ந்து nagapattinam மாவட்டம் சிக்கல் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், nagapattinam சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷாநவாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி, வருவாய் கோட்டாட்சியர் அரங்கநாதன், தனித்துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் கார்த்திகேயன், அனைத்து துறை அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
எங்கேயும் டவுனில் போய் அலைய முடியல.
டெஸ்ட் டெஸ்ட் தூத்துக்குடி கொஞ்சம் பார்த்து வாங்க, என்ன செக் பண்ணுங்க.
எங்கள் ஊர்லேயே எனக்கு தரமான சான்றிதழை உடனடியாக எனக்கு வாங்கி தர்றதுக்கு வாய்ப்பு அளித்தீங்க. மிக சிறப்பாக இருந்துச்சு எனக்கு.
என்னாச்சு?
மனமார்ந்த நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு, தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை நான் நன்றி தெரிவித்துக்
எனக்கு உடனடியாகவே மருத்துவ காப்பீட்டு அட்டை வாங்கிட்டேன். இந்த மருத்துவ மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக்.
வாழ் வாழ் வாழ்க.